சிவகாசியில் உண்டியலில் சேமித்த பணத்தை முதல்வர் நிவாரண நிதிக்கு வழங்கிய அக்காவும் தம்பியும். virudhunagar மாவட்டம் சிவகாசி தேவி நகரில் வசிப்பவர் ஓட்டல் தொழிலாளி ராம்குமார். இவரது மனைவி ராமசித்ரா லேப் டெக்னீஷியனாக பணிபுரிந்து வருகிறார். இவர்களுக்கு நான்காம் வகுப்பு பயிலும் சஸ்மிதா என்கிற பத்து வயது மகளும் இரண்டாம் வகுப்பு பயிலும் கர்ணித் என்கிற எட்டு வயது மகனும் உள்ளனர். கரோனா தொற்றுநோய் துவங்கியது முதல் கடந்த வருடத்திலிருந்து சஸ்மிதாவிற்கு செல்போன் மூலமாக ஆன்லைன் வகுப்பு நடந்து வரும் நிலையில் தனது தாயார் ராமசித்ராவின் செல்போன் மூலமாக ஆன்லைனில் கல்வி பயின்று வந்தார். இதன் காரணமாக தங்களுக்கென்று ஒரு செல்போன் வாங்க முடிவு செய்த அக்காவும் தம்பியும் தனது தாய் தந்தை மற்றும் உறவினர்கள் அன்றாடம் வழங்கும் பணத்தையும் நாணயங்களையும் ஆளுக்கு ஒரு மண்பானை உண்டியலில் வாங்கி அதனை கடந்த ஓராண்டாக உண்டியலில் போட்டு சேமித்து வந்தனர். தற்போது இரண்டாம் கட்ட கொரோனா தொற்றுநோய் பரவி வருவதால் ஏராளமானவர்கள் பாதிக்கப்பட்டு வருவதை அடுத்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் முதல்வர் நிவாரண நிதிக்கு அனைவரும் நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனை அறிந்த பள்ளி மாணவ மாணவிகளான அக்காவும் சஸ்மிதா தம்பியும் கர்ணித்தும் தாங்கள் சேமித்து வைத்திருந்த உண்டியல் பணத்தை தமிழக முதலமைச்சரின் நிவாரண நிதிக்கு வழங்க முடிவு செய்தனர். அதன் அடிப்படையில் சிவகாசி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு தனது தாயாருடன் வந்து அக்காவும் தம்பியும் சிவகாசி சாராட்சியர் தினேஷ்குமாரிடம் தங்களது உண்டியல் பணத்தை முதலமைச்சரின் நிவாரண நிதிக்கு வழங்க வேண்டும் என இருவரும் தங்களின் உண்டியலை சாராட்சியர் தினேஷ்குமாரிடம் அளித்தனர். உண்டியல்களை பெற்றுக்கொண்ட சாராட்சியர் அதில் உள்ள பணத்தை முதல்வரின் நிவாரண நிதிக்கு அனுப்பிவிடுவதாக தெரிவித்து குழந்தைகள் இருவரின் பரந்த மனப்பான்மைக்கு நன்றி தெரிவித்து பாராட்டுகளையும் தெரிவித்தார்.